இன்னும் 101 ரூபா. ஐயோ, ஹாய் சிவா ப்ரோ. ஏ அண்ணா கூப்பிட்றாங்க, பிரின்சஸ் அண்ணா. அண்ணா அவர் வந்து பனியன் டவுசரோட சுற்றிக்கிட்டு இருக்காரு அண்ணா. அங்கே கமெண்ட்ல கொடுப்பான். ஹாய் ப்ரோன்னு போடு.
நெட் இல்லையா?
நெட்டு அதுக்குள்ளே முடிச்சிட்டியா?
அவன் பார்த்துட்டு இருந்தாலும் நீ ஃபுல்லாகவே
ஏ அவனை தான் போட்டு விட்டுருப்பானே சும்மா.
அவன் தான் நரட்டம் நரட்டம்னு பார்த்துட்டு இருக்கேன். நான் என்னத்தை பண்ணுறது?
ஹாய் சொல்லுங்க. Hi bro.
Hi bro, how are you?
இங்கே தான் வாய் கம்மியா அண்ணா, வீட்டெல்லாம் செம்ம வாய் அண்ணா.
என்ன?
உங்ககிட்டலாம் கம்மியாக பேசுகிறாரு, கம்மியாக பேசுகிற மாதிரி சீன் போடுறாரு. என்கிட்டலாம் ஓவர் வாய் பேசுகிறாரு. வீட்டில் சண்டை பிடிக்கிறதுல பெரிய ஆள். உங்ககிட்டலாம் சைலண்ட்டாக இருக்கிற மாதிரி காட்டுறாரு. என்கிட்டலாம் எவ்வளோ பேச்சு பேசுவார் தெரியுங்களா? என்ன ரொம்ப நேரமா கிஷோர் கீழே இருக்கானா, கூப்பிட்டது வர முடியாதுன்னு சொல்லிட்டான். கீழே டிவி பார்த்துட்டு இருக்கான் கிஷோர். கீழே டிவி பார்த்து கொண்டே இருக்கிறான் கிஷோர். தன்னை நானே. ஹாய் ஹாய் சுமனுக்கு இது லேட்டாக தான் வருவான். சுமனு லேட்டாக தான் வருவான். மதியம் டியூட்டி போயிருப்பான். நைட் 10:30 மணி 11 ஆயிடுன்னு சொன்னான். வேலையை முடிச்சுதான் வருவான். நேற்று நிறைய கால் பண்ணான் நைட்டு. ஏன் என்னாச்சு? நீங்கள் நேற்று நான் லைவுக்கு வரலல, அதனால் கால் பண்ணியிருப்பான். ஏன் என்னாச்சு நேற்று? ஏன் லைவுக்கு வரல நீங்கள்? கோயிலை என்ன வாங்கி கொடுத்தீங்க? ஒன்றுமே வாங்கலண்ணா, ஒன்றுமே வாங்கலை, ஒன்று கூட வாங்கலை. நான் வேற ஒரு காலில் இருந்தேன். அப்படியா? ஓகே சங்கரன் ப்ரோ. கோயிலில் ஒன்றுமே வாங்கல. அதிகமாக பொம்மையெல்லாம் இல்லை. நான் ஒரே ஒரு பொம்மை தான், பொம்மை கடை தான் இருந்துச்சு. வளையல் கடையும் ஒன்றே ஒன்று தான் இருந்துச்சு. எல்லாம் மழை நேரங்கிறதால அதிகமாக வரல கடை. மழை நேரங்கிறதால அதிகமாக கடை வரல.
ஸ்ரீனிவாசா கோவிந்தா. ஆமாம், அந்த பாட்டு தான் போட்டிருந்தாங்கக்கா. இதில் கொஞ்ச நேரம் லைவ் போட்டுறேன், ஒரு 5-10 மினிட்ஸ் போட்டிருப்பானுங்களா? டவரே இல்லை அங்கே, சுத்தமாக டவர் இல்லை, சுற்றுது.
மலை மேலே கிடைக்கும், மலை கீழே கிடைக்காது பார்த்தியா?
அவங்க ஒய்ஃபை ஏதோ யூஸ் பண்ணுறாங்களோ தெரில, கோயிலில் இருக்கிறவங்க. சுற்றுது அப்படியே, அங்கே டவரே கிடைக்க மாட்டேங்குது.
சுத்து சுத்து சுத்து.
கோவில் அண்ணா கோவிலை பாட்டு பாடுச்சு, அதை சொல்கிறாரு.
மலைக்கோவில் மலை மேலே
திருப்பதி போயிட்டு வாங்க.
போகணும்னா காசு இல்லையே.
<laughs>
இங்கே இருக்க துறையூர் மலைக்கே போயிட்டு வர முடியல.
போகலாம் போகலாம் சங்கரன் ப்ரோ. எப்போ வந்து அதுக்கு நேரம் அமைதோ அப்போ போயிட்டு வருவோம். ஸ்ரீனிவாசா கோவிந்தா. இன்னும் வேலை முடியவில்லை அக்கா. நவராத்திரி கொலு பார்ப்பதற்காக வந்திருக்கார்கள். இப்போது வேற வீட்டுக்கு இருக்கிறோம். வேற வீட்டில் இருக்கீங்களா? ஓ, இன்னைக்கு நவராத்திரி கொலுவா?
இன்னைக்கு இல்லை,
ஆ,
இன்னைக்கு ஸ்டார்ட்.
துபாயில் கூட நவராத்திரி கொலுலாம் வைப்பாங்களா? சூப்பர் சூப்பர், செம்ம.
அங்கேயும் தமிழ் ஆளுங்க இருக்காங்கல்ல.
ஆ, வான்மேகங்கள்
வான்மேகங்கள் வட்டமிட
வாழ்த்தீங்களா? வாழ்த்தீங்கள் பாடுங்கள்.
வான்மேகங்கள் வாழ்த்துக்கள் பா.
வான்மேகங்களே.
காதல் ரொம்ப.